இன்றைய வசனம் சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். அன்பிற்குரியவர்களே, ஒரு காயம் அல்லது நோயை கடக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது நேசிப்பவரின் இழப்பினால் துக்கப்படுகிறீர்களா? குணப்படுத்தும் காலகட்டத்தை கடந்து செல்வது வெறுப்பாகவும் குழப்பமாகவும் இருக்கிறதா? நீங்கள் வெளியேற வழி இல்லை என்று உணர்கிறீர்களா? இது போன்ற சமயங்களில் நீங்கள் தனியாக இல்லை என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். ஒரு முறை நான் ஒரு கயிற்று பாலத்தில் நடந்து வந்தேன். அது மிகுந்த உயரத்தில் இருந்தது. நான் மிகுந்த பயத்துடன் அந்த பாலத்தை கடக்க முடியாமல் தவித்தேன். அந்த நேரத்தில்தான் நான் என்னுடைய நண்பன் அந்த பாலத்தில் மறுமுனையில் நின்று கொண்டிருப்பதை பார்த்தேன். நான் அவனை என்னிடம் வருமாறு அழைத்தேன். ஆனால் அவன் வரவில்லை. நான் மீண்டும் மீண்டும் அழைத்தேன். அவனிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. மிகுந்த கோபமடைந்த நான் அந்த பாலத்தை ஒரு வழியாக கடந்து மறுபுறம் உள்ள என் நண்பனை திட்டினேன். ஆனால் அவன் அதற்கும் சிரித்து கொண்டு தான் இருந்தான். அவன் கைகளை பார்த்தவுடன் நான் அழுதுவிட்டேன். அந்த உடைந்த பழுதடைந்த கயிற்று பாலத்தை என் நண்பன் அவனுடைய கைகளால் பிடித்து கொண்டிருந்தான், நான் பத்திரமாக வந்து சேர வேண்டுமென. சில சமயங்களில் நாம் யோசிப்பதுண்டு, உதவி கேட்டாலும் ஏன் நண்பன் அமைதியாக இருக்கிறான் என்று. பாலத்தை கடக்க துணைக்கு வருபவனாக இல்லாமல் பாலத்திலிருந்து விழாமல் தாங்கி பிடிப்பவனாகவும் இருப்பான். என் அன்பு சகோதரமே, இதைவிட ஒரு மேலான நண்பரும் உங்களுக்கு இருக்கிறார். உங்களுக்காக உயிரையே கொடுத்த நண்பர் அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் உங்களோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமா என்ன? ஆபத்து காலம் எப்பொழுது வருகிறது என்று நமக்கு தெரியாது. எப்போது நோய்களும் வியாதிகளும் பற்றி கொள்ளுகிறது, எப்பொழுது விபத்துகள் நேரிடுகிறது, எப்பொழுது வறுமை, எப்பொழுது தரித்திரம் தாக்குகிறது, எப்பொழுது கடன் பிரச்சனைகள் அலை மோதுகிறது என்று நமக்கு தெரிவதில்லை. ஆனால் கர்த்தரோ நம்மை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் பாதுகாக்கிறார். உன்னிடம் ஒன்றுமில்லை என்று தெரிந்தால் சொந்தமாவது பந்தமாவது அன்பாவது நட்பாவது எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு எல்லோரும் விலகி சென்று விடுவார்கள். ஆனால் நாம் என்ன நிலையில் இருந்தாலும் நம்மை விட்டு விலகாதவர் அன்பு தெய்வம் இயேசு கிறிஸ்து மட்டுமே. உங்களை மனிதர்கள் கைவிட்டு விட்டார்களா? நீங்கள் நம்பியவர்கள் உங்களை ஏமாற்றி விட்டார்களா? கலங்காதிருங்கள். கர்த்தர் இயேசு உங்களோடு இருக்கிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றவர் வாக்கு மாறாதவர்.
ஆபத்துகளிலிருந்தும் எதிரிகளின் கைகளிலிருந்தும் விடுவித்த ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் யுத்தங்களிலிருந்து உங்களை விடுவித்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து எந்த நிலையிலிருந்து நீங்கள் தள்ளப்பட்டீர்களோ அதைவிட மேலாக கர்த்தர் உங்களை உயர்த்தப் போகிறார். எனவே தாவீதைப் போல நெருக்கத்தின் மத்தியிலும் தேவனை உயர்த்தி மகிமைப்படுத்துங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஜெபம். தகப்பனே, ஆபத்து வேளையில் உன்னை தப்புவிப்பேன் என்றீரே. ஆபத்துகளும் போராட்டங்களும் சூழ்ந்து நிற்கும்போது நல்ல நண்பனாக வாரும். செய்வதறியாது நான் திகைக்கும்போது தோழனாக என்னை வழிநடத்தும். தூக்கிவிடுவார் யாருமின்றி நான் தவிக்கும்போது தந்தையாய் என்னை அணைத்துக் கொள்ளும். எனக்காக உயிரையும் தந்த நண்பர் நீரன்றோ? எனக்கு வரும் ஆபத்துகளில் உற்ற நண்பனாய் துணை நின்று காத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.